இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி ஜெபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, ஒரு புதிய நாளிலே வாழுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே, நன்றி தகப்பனே. கடந்த நாள் பூராக எங்களோடு கூடவே வழிநடந்து எங்களை ஆசீர்வதித்து இன்றைய நாள் வரை கரம் பிடித்து வழிநடத்தி வந்திருக்கிறீர். இன்றைய நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வலது கரத்தினால் வழிநடத்த வேண்டும் என்றும், எங்களை சகல பொல்லாப்புகளுக்கும் தப்புவித்து நாங்கள் கையிட்டு செய்கின்ற அத்தனை காரியங்களிலும் ஆசீரும் நன்மையும் கிருபையும் பெருக நீர்தாமே உதவி செய்ய வேண்டும் என்று உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம்.
சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பொருட்டு அருள் கூர்ந்து உங்களை அழைத்த அவரை விட்டுவிட்டு இவ்வளவு குறுகிய காலத்தில் வேறு ஒரு நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே, எனக்கே வியப்பாயிருக்கிறது. வேறு ஒரு நற்செய்தி இருக்கிறது என்று நான் சொல்ல வரவில்லை. மாறாக சிலர் உங்கள் மனதை குழப்பி கிறிஸ்துவின் நற்செய்தியை திரித்து கூற விரும்புகின்றனர் என்பதுதான் உண்மை. நாங்கள் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியினின்று மாறுபட்ட ஒன்றை நாங்களோ விண்ணிலிருந்து வந்த தூதரோ யார் அறிவித்தாலும் அவர்கள் சபிக்கப்படுக. ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், இப்பொழுது மீண்டும் சொல்லுகிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட நற்செய்தி நின்று மாறுபட்ட ஒன்றை யாராவது உங்களுக்கு அறிவித்தால் அவர்கள் சபிக்கப்படுக. இப்படி பேசும்போது நான் நாடுவது மனிதருடைய நல்லெண்ணமா, கடவுளுடைய நல்லெண்ணமா? நான் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்கவே பார்க்கிறேன். நான் இன்னும் மனிதருக்கு உகந்தவனாய் இருக்க பார்த்தால் கிறிஸ்துவுக்கு பணியாளனாய் இருக்க முடியாது. சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒன்று தெரிவிக்க விரும்புகிறேன். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தி மனிதரிடமிருந்து வந்ததல்ல. எந்த மனிதரிடமிருந்தும் நான் அதை பெற்றுக்கொள்ளவில்லை. எந்த மனிதரும் அதை எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டின் வாயிலாக அது எனக்கு கிடைத்தது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். அவர் தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. அவர் தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை, என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். தம் மக்களுக்கு அவர் மீட்பை அளித்தார். தம் உடன்படிக்கையை என்றென்றும் நிலைக்குமாறு செய்தார். அவரது திருப்பெயர் தூயது, அஞ்சுதற்குரியது. அவரது புகழ் என்றென்றும் நிலைத்துள்ளது. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
Alleluia, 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 Alleluia. விண்ணிலே தேவன் நீரே, மண்ணிலே ராஜன் நீரே. Alleluia, Alleluia. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகி சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகி சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பின் உள்ளங்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஆர்க் ஆஃப் the covenant, அதாவது உடன்படிக்கை பெட்டகம், அது குறித்து நான் இப்போ உங்ககிட்ட சில காரியங்கள் பேசிக்க போறேன். இந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்குள்ளாக இருந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தால், ஒன்று கோல், ஆரோனின் கோல். இந்த ஆரோனின் கோல் குறித்து நிற்பது குருத்துவத்தை. இரண்டாவதாக அந்த பெட்டகத்திற்குள் இருந்தது மன்னா வைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரம். மன்னா என்பது கடவுள் நமக்கு கொடுத்த உணவு. இந்த உலகத்திற்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக உணவாக வந்தார். ஆகவே மன்னா என்பது இயேசுவை நமக்கு பிரதிபலிப்பதாகும். மூன்றாவதாக அந்த பெட்டகத்திற்குள் இருந்தது ஆண்டவர் கொடுத்த பத்து கற்பனைகள். ஆக மொத்தத்தில் இந்த மூன்றும் நமக்கு பிரதிபலிப்பது என்ன தெரியுமா? எதை தெரியுமா? ஆண்டவரது பிரசன்னம். இந்த ஆண்டவரது பிரசன்னம் அந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்குள் இருந்தபடியினால் அந்த உடன்படிக்கை பெட்டகம் எப்பொழுதும் பரிசுத்தமானதாக கருதப்பட்டது. இந்த உடன்படிக்கை பெட்டகத்தின் முன்னாக மோசே சென்ற வேளையில் அங்கு அவர் ஆண்டவரை முகமுகமாக கண்டு அவரோடு தரிசனம் கொண்டு பேசினார். அப்படி பேசிய வேளையில் அவருக்கு தேவையான வல்லமை, ஆசீர் நிறைவாக கொடுக்கப்பட்டது. தன்னுடைய ஜனங்களை வழிநடத்துவதற்கான பக்குவம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னு எல்லாம் நாம வேதத்திலிருந்து அறிந்து கொள்ளுகிறோம். அந்த அளவிற்கு இந்த உடன்படிக்கை பெட்டகத்திற்கு வல்லமை இருந்தது. எதனால்? அது ஆண்டவரது பிரசன்னத்தை தாங்கி இருந்தபடியினால். இதை ரொம்ப சிம்பிளா சொன்னா, நமக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு சொன்னா உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில் போய் கேட்டாலே போதும், நாம கேட்கிற காரியம் உடனடியாகவே கிடைத்துவிடும். இதை ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? ஏன் அப்படின்னா, இந்த உடன்படிக்கை பெட்டகம் என்பது புதிய ஏற்பாட்டுல அன்னை மரியாளுக்கு ஒப்பீடு செய்யப்படுகிறது. அன்னை மரியாள் நம்முடைய வாழ்க்கையில் உடன்படிக்கை பெட்டகமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கடவுளையே தன்னுடைய உதரத்தில் தாங்கியவர். அப்படி அவர் கடவுளே தன்னுடைய உதரத்தில் தாங்கியபடியினால் உடன்படிக்கை பெட்டகமாக நம் அத்தனை பேருக்கும் தரப்படுகின்றார். ஆக மொத்தத்தில் அன்னை மரியாள் உடன்படிக்கை பெட்டகமாக இருக்கின்றபடியினால் அவர்கிட்ட நாம போய் ஜெபிக்கின்ற காரியங்கள் அத்தனையும் நமக்கு கொடுக்கப்படும். எப்படி பழைய ஏற்பாட்டுல உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில போய் ஜபிக்கின்ற வேளையில் ஜபிக்கின்ற காரியங்கள் கிடைக்க பெற்றனவோ, அதே போன்று அன்னை மரியாள் கிட்ட போய் நாம என்ன காரியங்கள் குறித்து ஜபித்தாலும் நாம கேட்ட காரியங்கள் கைகூடி வரும். ஏன் தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு நாம படிச்ச சங்கீதம், அந்த சங்கீதம் என்ன தெரியுமா சொல்லுது? ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்ளுகிறார் அப்படி என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான். ஆண்டவர் நம் மீது ரொம்ப அன்பு வைத்தபடியால் தான் இந்த உடன்படிக்கை பெட்டகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டுல அதை அன்னை மரியாள் என்கின்ற வடிவத்தில் கொடுத்திருக்கிறார். அன்னை மரியாள் மூலமாக நாம என்ன ஜெப கருத்துக்களை ஏறெடுத்தாலும் ஆண்டவர் அவற்றை நினைவில் கொள்ளுவார். நினைவில் கொள்ளுகின்ற ஆண்டவர் நிச்சயமாக அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று ஜெபமாலை அன்னைக்கு நாம் விழா கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் நம்மை பார்க்கின்ற வேளையில் எல்லாம் அவர் பல இடங்களில் தோன்றி காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படி காட்சி கொடுத்த வேளைகளில் எல்லாம் அவர் கேட்டுக்கிட்ட ஒரு காரியம் அவ்வளவு பெரிய கஷ்டமான காரியமே கிடையாது. அவர் இந்த உலகத்தின் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் அவங்க கேட்கல. ஒரே ஒரு காரியம் தான் பண்ணும்படி கேட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஜெபமாலை ஜபிப்பதாகும். இந்த ஜெபமாலையை ஜபிப்பதன் மூலமாக பல பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு கொடுக்கப்படும் என்பது அன்னை மரியாளினுடைய பரிந்து பேசுதலாகும், அவருடைய அட்வைஸ் ஆகும். அந்த அட்வைஸை நாம கேட்போமாக இருந்தால், நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஜெபமாலை ஜபித்து நாம் கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அன்னை மரியாள் ஆண்டவரது உடன்படிக்கை பெட்டகம். அந்த உடன்படிக்கை பெட்டகத்தின் அருகில நாம சென்று என்ன காரியங்கள் கேட்டாலும் அவற்றை அன்னை மரியாள் நிச்சயமாக ஆண்டவரது கிருபை மூலமாக நமக்கு பெற்று கொடுப்பார். ஆகவே அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு இந்த செய்தியை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்துல என்னென்ன தேவைகளோடு இருக்கிறீங்க? உங்களது குடும்பத்துல ஏதாவது தீராத பிரச்சனைகள் இருக்கின்றனவா? அல்லது உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் அடுத்தவர்களுக்கு தெரிய வந்தபடியால உங்களது நிம்மதி போய்விட்டதா? உங்க குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு இடையில பிரச்சனைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? தீராத சண்டைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? அல்லது உடல்ல உங்களுக்கு ஆரோக்கியம் கிடையாதா? மருத்துவர் சொல்லிட்டாரு உங்களுக்கு குறிப்பிட்ட வியாதி இருக்குது, இந்த வியாதி தீராத வியாதி அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டதால இப்போ பயந்து போய் இருக்கிறீங்களா? அல்லது போனா உங்களது செலவுக்கான பணம் இது வரைக்கும் உங்க கையில இல்லையே, எனக்கான வருமானம் வரவில்லையே, என்கிட்ட கடன் வாங்கினவங்க இதுவரைக்கும் அதை கொண்டு வந்து கொடுக்கலே அப்படி என்கின்ற வேதனையோடு இருக்கிறீங்களா? நீங்க நம்பினவங்க உங்களை கால்வாரி விட்டாங்க அப்படி என்கின்ற வேதனையில இருக்கிறீங்களா? நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த வெளிநாட்டு பயணம், எதிர்பார்க்கின்ற அந்த விசா, நீங்க எதிர்பார்க்கின்ற உயர் படிப்பு, நீங்க எதிர்பார்க்கின்ற அந்த திருமண வரன், நீங்க எதிர்பார்க்கிற குழந்தை பாக்கியம், இப்படி உங்களது தேவைகள் இதுவரை கைகூடாமல் இருக்கின்றனவா? உங்களுக்கான ஒரு நற்செய்தி சொல்லுகின்றேன். அன்னை மரியாளிடம் வாருங்கள். அன்னை மரியாள் கிட்ட உங்களது தேவைகளை ஒப்பு கொடுங்கள். அவகிட்ட நீங்க வந்து ஜெபமாலை மூலமாக உங்களது தேவைகளை ஜெபித்து ஒப்பு கொடுத்து பாருங்கள். சீக்கிரமே நீங்க வேண்டி கேட்கின்ற அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களது வாழ்க்கையில் வந்து சேரும். உங்களது வியாதிகள் நோய்கள் எல்லாம் உங்களை விட்டு பறந்தோடிவிடும். உங்களது குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வந்துவிடும். உங்களது கடன் தொல்லைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். உங்களது விசா உங்களை வந்து சேரும். உங்களது குழந்தை செல்வம் உங்களை நாடி வரும். உங்களுக்கான திருமண பாக்கியம் உங்களை வந்து சேரும். உங்களது உயர் படிப்பு நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் உங்களை நாடி வரும். உங்களது வெளிநாட்டு பயணம் சீக்கிரமே கைகூடி வரும். இப்படி எத்தனையோ ஆசிரின் காரியங்கள் உங்களை வந்து சேர நீங்கள் மகிழ்வோடும் ஆசிரோடும் வாழ்ந்து வாழ்க்கையில் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.
எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய் கனி நிறைந்ததையா, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து உன் பொன்னொளி பீடத்தில் குவித்து வைத்தோம், குவித்து வைத்தோம்.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம்.
காணிக்கை பொருட்களை இறைவா எம் கரங்களில் ஏந்தியுன் பீடம் வந்தோம்.
நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
Wash away from my iniquities, cleanse me from all my sins.
சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக.
மீட்புக்கு ஊற்றாகிய தகப்பனே இறைவா, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர் பொன்னென விளங்க செய்தார். ஆகவே வான தூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சி புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். அவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிமிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு இந்த பிரசன்னத்தில் ஏறெடுத்து நிற்போம். அந்த வகையில் முதலிலே இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்முடைய தேவைகளை எல்லாம் நம் ஆண்டவரது பிரசன்னத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். நல்ல தெய்வம் நிச்சயமாக அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை ஏறெடுத்து பாடுவோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்று நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தந்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவரே நம் ஒவ்வொருவரையும் மகிழ்வோடு வாழ அழைக்கின்ற தெய்வம். அழைக்கப் பெற்ற நாங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, இன்றைய நாளை உம்மோடு கூடவே ஆரம்பிக்க எங்களுக்கு நீர் செய்த உம்முடைய அன்பின் கிருபைக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இந்த நாள் பூராகவும் நீர் எங்களோடு கூடவே இருந்து எங்களை ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள் சகலவற்றிலிருந்தும் தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. அன்பின் உள்ளங்களே, இந்த திருப்பலி மூலமாக ஆண்டவரது ஆசீரை நிறைவாக பெற்றிருக்கிறீர்கள். இன்று மாத்திரமல்ல, என்றும் ஆண்டவரோடு சேர்ந்து மகிழ்ந்திருங்கள். வாழ்க்கை வாழுவதற்கு தான். அந்த வாழ்க்கையை மகிழ்வோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். May God bless you. Take care and see you all tomorrow.